Hi friends, welcome back to my channel cook with sowmi. நம்ம வந்து சிக்கன் மட்டனில் சுக்கா வறுவல் பார்த்துருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பொட்டேட்டோவில் சுக்கா வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். ரெஸ்டாரண்ட்லலாம் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு டிஷ் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு பொட்டேட்டோவை நல்லா வந்துட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு அதை கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம இப்போ தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணுறேன். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ரெண்டுமே வந்து நல்லாயிருக்கும். இல்லை ரீஃபைண்ட் ஆயில்னாலும் பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு, கடுகு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு எல்லாமே. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சதை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சுட்டு அதை நல்லா வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு தான் வேக வச்சுருக்கேன். அதனால் நம்ம இந்த மசாலாலாம் சேர்க்கறதுக்கு ஏற்ற மாதிரி உப்பு இப்போ சேர்த்தா போதும். பாருங்கள், ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணிட்டுருங்க. ரொம்ப வந்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு குழஞ்சிரும். இப்போ உப்பு லைட்டாக வந்து போட்டுக்கலாம். அது வதங்கி வர்ற அளவுக்கு உப்பு வந்து லைட்டாக வந்துட்டு நான் தூவிக்கிறேன். இதில் வந்து கம்மியாக தான் உப்பு வந்து வரும், ரொம்ப சின்ன ஹோல்ஸ் தான், அதனால் நான் வந்து இதில் போட்டுக்கிறேன். இப்போ சால்ட்டு சேர்த்து நான் ஒரு 2 நிமிஷமாக நான் வந்து குக் பண்ணிட்டுருக்கேன். இப்போ மஞ்சள் தூள் வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு மஞ்சள் தூள் எல்லா பக்கமும் படுற அளவுக்கு நம்ம ஆல்ரெடி வேக வைக்கிறதுக்கும் மஞ்சள் தூள் போட்டு தான் வேக வச்சுருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஜென்டிலாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மிளகாய் தூள் உப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா வந்துட்டு ரெடியாகி வரணும். அந்த அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுக்கணும். சிம்மில் வச்சு தான் பண்ணணும். நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுட்டோன்னா வந்துட்டு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நல்லா வந்து குக் ஆகி கலர் மாறிடுச்சு. இப்போ நம்ம லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்டேஜில் தான் லெமன் ஜூஸ் வந்து சேர்க்கணும், முதல்லயே சேர்த்துடக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் ஜூஸ் ஒரு அரை லெமன் ஜூஸ் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ நமக்கு சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இன்னுமே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வந்துட்டு இந்த மிளகாய் தூள் எல்லாமே இன்னும் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்துருக்க லெமனோட சாறு வந்து நல்லா வந்து இறங்கட்டும். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நான் வந்துட்டு உரித்து வச்சுருக்கேன். இப்போ அதை இந்த மாதிரி வந்து சின்ன உரலில் போட்டு இடிச்சிக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு இடிக்க முடியுதோ இடிச்சுக்கோங்க நைஸாக. இந்த மாதிரி இடித்து தான் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து இடித்து தான் சேர்க்கணும், அரைச்சிடக்கூடாது. நீங்கள் இடித்து சேர்க்கும் போது தான் அதோடய ஃப்ளேவரும் டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், 1 2 இடிச்சிட்டேன். இப்போ நம்ம தாளிக்கிற கரண்டி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ அதில் போட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம்.
இதை நல்லா வந்து வதக்கிக்கலாம். கடைசியாக தான் நம்ம வந்து இதை வந்துட்டு சேர்க்கணும். ஏன்னா நம்ம உருளைக்கிழங்குல மிளகாய்த்தூள் உப்பு எல்லாமே வந்து சேர்த்துடணும். சேர்த்ததுக்கப்புறம் தான் இந்த ஃப்ளேவரை வந்து சேர்க்கணும். இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம உருளைக்கிழங்கு வேக வைக்கிறதுலையும் உப்பு சேர்த்துருக்கோம். உருளைக்கிழங்கு வதங்கவும் லைட்டாக வந்து உப்பு சேர்த்துருப்போம். உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. எந்த அளவுக்கு நம்மளால் வதக்க முடியுமோ வதக்கிக்கலாம். நல்லா வந்து வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ மிளகுத்தூளும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. அதோட பச்சை வாசனைலாம் போகணும். நல்லா வந்து ரெடி ஆகணும். இப்போ பாருங்கள், எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்குல சேர்த்துக்கலாம். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்துட்டு நமக்கு ஒரு 2 நிமிஷமாக குக் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம அதில் சேர்த்தாச்சு. இந்த வெங்காயமும் இந்த மசாலா தான் ரொம்ப வந்து முக்கியமானது, ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ரொம்ப வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும் ரெசிபி நமக்கு. ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு தயிர் சாதம் இல்லைனா வந்து லெமன் சாதம் அந்த மாதிரி சாப்பிட்றோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். மைல்டாக நம்ம சாம்பார் தொட்டு சாப்பிட்ணும், ரசம் சாதம் அதுக்கெலாம் வந்து பக்காவான காம்பினேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போது ஓரளவுக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். நம்ம சேர்த்த வெங்காயம், மிளகாத்தூள், உப்பு எல்லாமே நல்லா வந்துட்டு ஒரே அளவில் வந்துடுச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு சுக்கா வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப வந்து சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நான் தினம் தினம் போடுற வீடியோஸ் வரும். Thank you, bye. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.